இங்க மழையே வரல, ஆனா வெறும் காவா தண்ணி நிக்குது. பம்பிங் ஸ்டேஷன்ல அப்பப்ப திறந்து விட்டுறாங்க. எப்ப பார்த்தாலும் வெறும் காவா தண்ணி தான். இங்க அக்கம் பக்கத்துல எவ்வளவு குழந்தைங்க இருக்குதுன்னு பாருங்க. குடிக்கிற தண்ணி ஃபுல்லா வெறும் காவா தண்ணி கலந்து வருது. அப்புறம் எப்படிங்க குழந்தைங்களுக்கு இந்த மழை காலத்துல ஊர்பட்ட தொத்து வியாதிங்கெல்லாம் வரும், குழந்தைங்கெல்லாம் வச்சுன்னுக்குறோம். இவனுக்கு எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி பம்பிங் ஸ்டேஷனும் சரியில்லை. எப்ப பார்த்தாலும் இந்த காவால, இது என்ன காவா? மழை தண்ணி போற காவா. அந்த காவா கொஞ்சம் காட்டுங்களேன் திரும்பி. அது வெறும் மழை தண்ணி போற காவா. அதுல மழை தண்ணியா போகுது? எப்ப பார்த்தாலும் வெறும் அந்த கழிவுநீர் ஃபுல் தான் ஃபுல்லா இதுல போகுது. இது எந்த ஸ்டெப்பும் எடுக்க மாட்டாங்க இங்க. ஏன்னா இங்க இருக்கிறவங்க எல்லாம் தாழ்த்தப்பட்ட சமுதாயம். அதனால இதே அண்ணா நகர்லயோ மயிலாப்பூர்லயோ போயிட்டு இந்த மாதிரி தண்ணி காவா தண்ணி கூட சொல்லுங்க பார்க்கலாம். நாங்கெல்லாம் வேற வழி கிடையாது. இங்க இந்த காலம் ஃபுல்லா இந்த காவா தண்ணிலையும் இந்த நாத்தத்துலயும் தான் தவிச்சிருக்கணும். ஒரு வாரமா வீடுங்க ஃபுல்லு, இங்க இருக்கிற எல்லா வீடுங்க ஃபுல்லா காவா தண்ணி தான், வெறும் நாத்தம் தான். உங்களால 5 நிமிஷம் நிக்க முடியுதா இங்க? நாங்க சாப்பிட கூட முடியல இங்க. வெறும் காவா தண்ணி தான். பம்புல தண்ணி வச்சா காவா தண்ணி. எப்படிங்க அந்த மாதிரி பொறுப்பு பண்ண முடியும்? இதுக்கு யாரும் பார்த்து ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டேன்றாங்க. காலம் ஃபுல்லாவே இந்த ஏரியா ஃபுல்லா அப்படிதான். எங்க குழந்தைங்க பட்டாசு வெடிக்க முடியும், புது துணி போட முடியும்? இது எதுவும் சொல்றது இல்லைங்க. வருஷ வருஷம் மழை காலம் வந்தா தண்ணி நிக்கும், ஓகே. ஆனா இது இந்த இடத்துல இன்னும் அந்த அளவுக்கு மழையே கிடையாது. இந்த தண்ணி கலரை பாருங்களேன், எவ்வளவு கொசு பாருங்க. அந்த காவாங்கெல்லாம் எங்கெங்க காவா கட்டியும் பிரயோஜனம் கிடையாது சார், வேஸ்ட் தான்.